17வது ஆசிய கிண்ண தொடருடைய இறுதிப் போட்டி முடிவுக்கு வந்திருக்கிறது. 19வது போட்டியாக இடம்பெற்ற இறுதிப் போட்டியில இந்தியா இறுதி ஓவருடைய 4வது பந்தில வெற்றியை சுவைத்திருக்கிறது. இந்த அத்தனை வெற்றிக்கும் முக்கிய காரணமா இருந்தவர் யாரு?
அவர்தான் திலக் வர்மா. இன்றைய நாள் முழுவதும் அவரை வந்து இந்திய ரசிகர்கள் வந்து தலையில் தூக்கி வைத்து கொண்டாட போகிறார்கள். வெற்றியினுடைய நாயகனாக மாறி இருக்கிறார். கடைசி வரைக்கும் இந்த போட்டி ஒரு இறுதிப் போட்டிக்கான அதே விறுவிறுப்பை கொடுத்தது. ஒரு இறுதிப் போட்டி அப்படின்னு சொன்னா இப்படித்தான் இருக்க வேணும் அப்படின்றதுக்கு இன்னும் ஒரு ஆட்டமாக இது மாறியது. பாகிஸ்தான் இந்த குறைந்த எண்ணிக்கையை பெற்ற போது இந்தியா வந்து மிக இலகுவாக இந்த வெற்றியை பெறும் அப்படின்னு சொல்லி பார்த்தாலும் இறுதி ஓவர் வரைக்கும் அழைத்து வந்தது உண்மையிலேயே பாகிஸ்தானுடைய போராட்ட குணம். அந்த போராட்ட குணத்தை நிச்சயமாக பாராட்ட வேண்டும் இல்லையா?
ஹாரிஸ் ரவுப் தான் இறுதி ஓரை வீச அழைக்கப்பட்டிருந்தார். ஒரு அனுபவ வேகப்பந்து வீச்சாளர். ஹாரிஸ் ரவுஃபுக்கு பதிலாக ஷெயின் ஷா ஆஃப்ரிடியை இறுதி ஓவர் வீசுவதற்காக வைத்திருக்கலாம், ஒரு மாற்று தேர்வா அதை செய்திருக்கலாம். ஆனால் ஷெயின் ஷா ஆஃப்ரிடிக்கு நேரத்தோடையே அவருடைய 4 ஓவர்களும் முடிவுக்கு வந்ததன் காரணமாக ஹாரிஸ் ரவுப் இறுதி ஓரை வீச அழைக்கப்பட்டார். அவருக்கு வழங்கப்பட்ட பொறுப்பை சரியாக செய்தாலும் தொடர்ந்து நல்ல போமிலே இருந்த திலக் வர்மாவை கட்டுப்படுத்த முடியாமல் போனது. சிவம் துபேயும் அப்படிதான். இறுதியில் வந்த ரிங்கு சிங் முதல் பந்தையே 4 ஓட்டமாக மாற்றினார். ரிங்கு சிங் போன்ற பவர் ஹிட்டர்கள் தான் இந்திய அணிக்கு தேவை என்று ஆரம்பத்திலிருந்து சொல்லப்பட்டதுதானே. ரிங்கு சிங் பாண்டியாவுக்கு பதிலாக உள்ளே வந்தாலும் எந்த ஒரு வீரர் 20க்கு 20 அடிக்கு இந்தியா சார்பாக களமிறங்கினாலும் அவர் எதிர்கொண்டு கொள்கின்ற முதல் பந்தையே 6 ஓட்டமாக அல்லது 4 ஓட்டமாக மாற்ற வேண்டும், பவர் ஹிட்டர்களாக வேண்டும் என்றுதான் தேடி தேடி கம்பீர் எடுத்துக் கொண்டிருக்கிறார். அப்படி வந்தவர்களில் ஒருவர் தான் ரிங்கு சிங். தனது 4 ஓட்டத்தின் மூலமாக போட்டியை முடிவுக்கு கொண்டு வந்து சேர்த்து வைத்திருக்கிறார். ஆனால் இந்த போட்டியில யாரும் எதிர்பார்க்காத சில விஷயங்களை செய்து முடித்திருக்கிறார் திலக் வர்மா. அவர் ஆடுகின்ற போது எவ்வளவு நிதானத்தை கடைபிடிச்சாரோ அதே நேரம் வெற்றி பெற்ற உடனே மைதானத்தில் அதகலம் பண்ணிட்டார்.
சரி, இன்றைக்கு போட்டி முடிந்த பிறகு ஒரு இறுதி போட்டியாகவே இன்றைக்காவது கை கொடுப்பாங்களா, கை குலுக்குவாங்களா அப்படின்னு சொல்லி எல்லோரும் எதிர்பார்த்தார்கள். ஆனால் அது நடக்கவில்லை. இந்திய ரசிகர்கள் வந்து கொண்டாடி கொண்டிருக்க இங்கே இந்திய வீரர்கள் வந்து திலக் வர்மாவை வந்து கட்டி அணைத்து தங்களுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே பாகிஸ்தான் வீரர்களும் சரி ரசிகர்களும் சரி மிகப்பெரிய ஏமாற்றம் அடைந்திருக்கிறார்கள். இன்றும் அந்த கை குலுக்குகின்ற விடயம் நடக்கவில்லை. சரியா?
இந்திய வீரர்கள் கொண்டாடி தீர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே நேரம் 1984ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட ஆசிய கிண்ண தொடரினுடைய இந்த 2025ஆம் ஆண்டில் 41 ஆண்டுகள் முடிவுக்கு வந்திருக்கும் இந்த நிலையில்தான் இந்தியாவும் பாகிஸ்தானும் இறுதிப் போட்டியிலே முதல் முறையாக மோதியிருந்தன. அந்த இறுதிப் போட்டியினுடைய வெற்றி தோல்வி அதையெல்லாம் கடந்து இந்த இரண்டு அணிகளும் மிக சிறப்பாக ஆடியிருந்தன. இரண்டு அணிகளுமே பந்து வீச்சு, களத்தடுப்பு, துடுப்பாட்டம் என எல்லா இடங்களிலும் விட்டுக் கொடுக்காம ஆக்ரோஷமா ஒரு இறுதிப் போட்டிக்கு எப்படி வீரர்கள் செயற்பட வேண்டுமோ அப்படி ஆடியிருந்தார்கள். சின்ன சின்ன தவறுகளை பாகிஸ்தான் விட்டதன் காரணமாக இந்த தோல்வி வந்து சேர்ந்திருக்கிறது. இந்தியா 9வது முறையாக ஆசிய கிண்ணத்தை வென்றிருக்கிறது. பாகிஸ்தான் 3வது முறையாக கிண்ணம் வெல்லும் வாய்ப்பை இழந்திருக்கிறது. இந்த போட்டியின் சிறப்பாட்டக்காரராக தெரிவு செய்யப்பட போகிறார் திலக் வர்மா. நிச்சயமாக அதிக விக்கெட்டுகளை வீழ்த்தியவர்களுக்கான விருது குல்தீப் யாதவுக்கு செல்ல போகிறது. அதிக ஓட்டங்களை பெற்றுக் கொண்டவருக்கான விருது அபிஷேக் சர்மாவுக்கு செல்ல போகிறது.
சரி, இந்திய அணியில வந்து இனிமேல் வந்து 2020 ஆட்டங்களுக்கான ஒரு மிகச்சிறந்த வீரராக திலக் வர்மா தொடர்ந்து இடம் பிடிக்க போகிறார் அப்படின்றதுதான் இப்போதைக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள். மாற்று வீரர்களாக யாரை கொண்டு வரலாம் அப்படின்ற கம்பீருடைய தேடலில் வந்து திலக் வர்மா தன்னுடைய இடத்தை சரியாக அந்த சரி, திலக் வர்மாவினுடைய இடம் வந்து இந்திய அணியில் வந்து சரியான ஒரு இடத்துக்கு பொருந்தி இருக்கிறது. ஆகவே அவரை இனிமேல் பின்தள்ளி வந்து யார் உள்ளே வருவார் அப்படின்ற கேள்வி இருக்கு. இப்போதைக்கு ஹார்திக் பாண்டியாவோட இடத்துக்கு தான் இப்ப நம்முடைய யாரு நம்முடைய ரிங்கு சிங் வந்திருந்தார், சிவம் துபேயும் வந்திருந்தார்.
சிவம் துபே.
இந்த மாற்றங்கள் இந்தியாவுக்கு பெரிய அளவில் கை கொடுத்திருக்கிறது. ஆகவே இந்த வெற்றி முழுக்க முழுக்க ஒரு தகுதியான வெற்றியாக இந்தியாவுக்கு அமைந்திருக்கிறது. ஒரு போட்டியில் கூட தோற்காத ஒரு அணியாக இந்தியா கிண்ணம் வென்றிருப்பது இன்னும் சிறப்பான விஷயம்.
20க்கு 20 போட்டிகளில் சுமார் 16 முறை பாகிஸ்தானை எதிர்த்தாடி இருந்த இந்தியா இன்றைக்கு 13வது வெற்றியும் சுவைத்திருக்கிறது. பாகிஸ்தான் 3 வெற்றிகளை மாத்திரமே பதிவு செய்திருக்கிறது. அதே நேரம் சூரியகுமார் யாதவனுடைய அடித்தலைமையின் கீழ் தொடர்ச்சியாக தொடர் வெற்றிகளை பெற்று வருகின்ற இந்தியா ஆசிய கிண்ணத்தில் அதிக வெற்றிகளை பதிவு செய்த அணி என்ற சாதனையும் படைத்திருக்கிறது. இவ்வளவு காலம் இலங்கையிடம் இருந்த அந்த சாதனை இப்போது இந்தியாவிடம் வந்து சேர்ந்திருக்கிறது. ஆசிய கிண்ணத்தில் இந்தியாவினுடைய ஆதிக்கம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. எனவே அடுத்தடுத்த கிண்ணங்களிலும் இதே வெற்றி பாதையிலே இந்தியா பயணிக்குமா இல்லையா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
கம்பீர் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறார். மோனி மோக்கலும் இப்போது வந்து அவருடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த ஆசிய கிண்ண போட்டிகள் ஆரம்பிப்பதற்கு முன்பதாக சசி ஒரு கணிப்பு இருந்தது. அதாவது ஆசியாவில வந்து பலம் வாய்ந்த அணியாக இந்தியா இப்போதும் பேசப்படுகிறது. அதற்கு பிறகு பாகிஸ்தான். ஆனால் இலங்கை மற்றும் பங்களாதேஷ் இந்த இரண்டு அணிகளை தாண்டி மூன்றாவது அணியாக ஒரு அணி அசுர வளர்ச்சி கண்டது. ஆசியாவிலே ஒரு மிகச்சிறந்த பலமான அணியாக இந்தியாவை வீழ்த்தக்கூடிய ஒரு அணியாக ஆப்கானிஸ்தான் இருக்கும் என்று சொல்லி எதிர்வு கூறப்பட்டது. ஆனால் முற்றுமுழுதாக தலைகீழாக மாறி போனது நிலைமை. ஆப்கானிஸ்தான் அணி வெளியேறியது. அது ஒரு மிகப்பெரிய மாற்றம். ஆப்கானிஸ்தான் அணி உள்ளே இருந்திருந்தால் இன்னும் கடுமையான ஒரு சுற்று இருந்திருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிக்கக்கூடிய அளவுக்கு இந்த தொடர் வந்து அந்த ஏமாற்றத்தை கொடுத்தது. ஆகவே வழக்கமாக ஆசிய கிண்ண போட்டிகள் அப்படின்னு சொன்னால் இந்த சூப்பர் போருக்குள்ளே வரக்கூடிய 4 அணிகள் தான் உள்ளே வந்தன. பாகிஸ்தான், இந்தியா, இலங்கை, பங்களாதேஷ். இந்த 4 நாடுகளில் இருந்து இந்தியா மீண்டும் ஒரு முறை தங்களுடைய ஆதிக்கத்தை காட்டி இந்த கிண்ணத்தை வென்றெடுத்திருக்கிறது.
ஏகப்பட்ட விமர்சனங்கள், ஏகப்பட்ட சர்ச்சைகள், இப்படி எல்லா விஷயங்களோடையும் இடம்பெற்று வந்த ஆசிய கிண்ண போட்டிகள் இன்றோடு முடிவுக்கு வருகிறது. எனவே இன்னும் ஒரு முறை ஆசிய கிண்ண போட்டிகளுக்காக நாங்கள் சில காலம் காத்திருக்கிறோம். அடுத்தடுத்து IPL போட்டிகள் வரப்போகிறது, 20க்கு 20 உலக கிண்ண போட்டிகள் வரப்போகிறது. இப்படி என்னென்ன தொடர்கள் நிச்சயமாக உலக அளவில் பேசப்படுகிறதோ அந்த தொடர்கள் பற்றிய விவரங்களை இப்படி லைவின் வாயிலாக, நேரலையின் வாயிலாக வந்து உங்களோடு நாங்கள் பல விஷயங்களை பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறோம் என்பதை ஞாபகப்படுத்தி வெற்றி பெற்ற இந்திய அணிக்கு வாழ்த்துக்களை சொல்லி மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரையில் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.